தள்ளி விட்டானா வச்சு.
நாய் வயிற்று வலிக்கு
சீராங்க சோ வண்டியே விளையாடுறான். எதான் கையாட்டி கையாட்டி போ, அப்படியே போ.
கலகலக்க கலகலக்க. இப்படி வா, இப்படி வா, விளையாடி வா, விளையாடி.
போறியா தாத்தா நீ? அவ்வளோதானா? எத்தனை மணி? 41. இன்னும் ஒரு நிமிஷம் இருங்க.
அதுக்கப்புறம் போய்
46, 47, 48.
50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60.
58, 59. ஆ.
போதும்.
பாட்டெல்லாம் பாடல இன்னைக்கு.
ஓ மரியம்மா.
தாத்தா பாட்டு பாடு தாத்தா. பாட்டு பாடு தாத்தா. தாத்தா பாட்டு பாடு. ஆ, பாட்டு பாடு தாத்தா. தாத்தா பாட்டு பாடு.
ஏய், அவர் மூச்சு மூச்சு விட்டாருன்னா முந்திருவார் அப்படி.
பாட்டு பாடு.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தானே. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தானே. திருநிலைத்து நல்லருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்தோங்கு உருநிலை நிலகள் மகிழ்வொடு வாழ்வுற உவந்து
நானும் போய் குளிக்கணும் இப்போ, துணி மாற்றிக்கிட்டு.
செய்குவார். இருநிலம் தவர் இன்புற திரு அருள் இயல் வடிவுடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு எனும் இறைவா நின் குறை கழல் பதம் போற்றி.
வானால் அடைவர் வறுமையுறார் நன்மனை நாள் இடம் புகழ் போகம் தருவர் பின் புன்மை ஒன்றும் காணார் நாமும் கருதுகின்ற
நீலாம் என்னத்துக்கு தண்டத்துக்கு? போ காவி. அசோ அதுக்கு பேர் உக்காந்துங்கிற வர சொல்லு.
ஆர்வமுற்ற மயிலே
அவன் ஒத்து மாதிரி ஒத்தை படி. எங்க போடா. கும்னா. அதை உக்காந்துங்கிற மாதிரி கும்னா. போடா.
மறுவாய் மலராய் மணியாய்
அதுக்கு பேர் உக்காந்து.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் அப்படிதான் சொல்லணும்.
தாத்தா பசிக்குதா? தாத்தா எங்க தள்ளி விடு.
பசியை தள்ளி விடணுமா உனக்கு?
சோறை தள்ளி விடு, போய் சாப்பிடு. ஏகட்டும். தாத்தா காலை எப்படி பிடிச்சிருக்கிறாரு?
தலை தண்ணியில் போக சொட்டையை பிடிச்சிட்டு.
தண்ணி அடிக்கணும் ஒரு நாளைக்கு ஒன்று நிற்க போறீங்க.
ஏங்க, நேற்று நான் போய் தயிர் சோறு தயிர் வாங்கிட்டு போய் வேர்க்கடலை சட்னி தயிரோட தின்னுட்டு வந்தா காலையில் மூக்கு ஒழுகுச்சு. அதெல்லாம் தெரியாது.
நானும்
நீ பாட்டு பாடு.
ஒயரிக்கிற.
அண்ணா, ஒயர் இருக்குதுங்க ஐயா. ஐயா, ஒயர் இருக்குது. அதுக்கு தான் அந்த இடத்துக்கு நான் போகல.
அந்த ஊத்து தண்ணி வா வா வா. அதெல்லாம்
அங்கெல்லாம் எதுவும் இல்லை.
இதை கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டுமா?
சரி, அவ்வளோதான், நான் போகிறேன்.